நல்ல நண்பர்களுக்கான குவாலிட்டிஸ். நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை கில்ட்டியாக ஃபீல் பண்ண விட மாட்டாங்க. முக்கியமாக நீங்கள் இல்லாத இடத்துல உங்களோட பேருக்கு களங்கம் வர விடவே மாட்டாங்க. உங்களை பற்றி யாரும் கதைச்சாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் போய் உங்களை பற்றி பின்னால் கதைக்கவே மாட்டாங்க. இக்கட்டான சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு போக மாட்டாங்க. உங்கள் கூடவே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வாங்க. முக்கியமாக நீங்கள் அவங்க கூட இருக்கும்போது நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. இதை கதைக்கணுமா வேணாமான்னு யோசிச்செல்லாம் கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு தோன்றதெல்லாம் கதைக்கலாம். உங்களோட ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அவங்க உங்களை எங்கேயுமே விட்டு கொடுத்து கதைக்கவே மாட்டாங்க. நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருந்தால் உங்களை முகத்துக்கு முன்னால் கூப்பிட்டு சொல்லுவாங்க, நீ செய்கிறது தப்புன்னு சொல்லி. பின்னால் போய் உங்களை பற்றி புறம் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்கள் உங்கள் லைஃப்பில் சம்பாதிச்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் லக்கி தான். அப்படி யாராச்சும் உங்களோட லைஃப்பில் இருந்தாங்கன்னா அவங்கள மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்களுக்காக எது வேணாலும் செய்யலாம். சிறகுகள் தேவையில்லை நாம் பறப்பதற்கு, மனதார புன்னகைக்க வைக்க சில உறவுகள் இருந்து விட்டாலே போதுமே நாம் சிறகடிக்க. Thank you.